குற்றம் நடந்தது என்ன? சீதுவை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டுகொட போலீஸ் வீதி சோதனை சாவடியில் காரை சோதனையிட சென்ற போது
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
நபர் ஒருவர் போலீஸ் சார்ஜென்டின் துப்பாக்கியை பறிக்க முற்பட்டுள்ளார். சீதுவை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு ஒன்று சீதுவை திசையிலிருந்து வந்த காரை சோதனையிட முற்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது காரின் இடது ஆசனத்தில் அமர்ந்திருந்த நபர் ஒருவர் போலீஸ் சார்ஜென்டின் கடமை துப்பாக்கியை பறிக்க முற்பட்ட போது துப்பாக்கி வெடித்ததில் அந்த அதிகாரியின் காலிலும் பறிக்க முற்பட்ட நபரின் வயிற்றிலும் துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் ஏற்பட்டுள்ளன. பின்னர் இருவரும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் காரில் பயணித்த பூகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடைய நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சீதுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பிரிவு, விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மற்றும் கொனஹேன போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் ஐந்து கிலோவிற்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் கணனி சாதனங்களில் மறைத்து இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவற்றின் மதிப்பு ஐந்து கோடியே பதினோரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் என சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். துபாயிலிருந்து விமான அஞ்சல் பொதி சேவையினூடாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள தனியார் களஞ்சிய சாலைக்கு அறுபத்தி மூன்று கணனி சாதன பொதிகளுடன் அனுப்பப்பட்ட ஐந்து கிலோ நூற்றி பனிரெண்டு கிராம் ஐஸ் போதைப் பொருளே இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. பாரிய அளவில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு எட்டு அரசு மற்றும் தனியார் வங்கி கணக்குகளை பராமரித்து அந்த கணக்குகளின் ஊடாக ஐம்பத்தேழு கோடி ரூபாவை புழக்கத்தில் வைத்திருந்த பெண்ணொருவரை கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கண்டி பைரவகந்தவில் உள்ள போலீஸ் பரிசோதகரின் இல்லத்தில் அலுவலக உதவியாளராக கடமையாற்றிய ஒருவர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டதை அடுத்து போதைப் பொருளை பெறுவதற்காக பணம் செலுத்தப்பட்ட கணக்கு இலக்கத்தின் ஊடாக மேற்கொள்ளப்பட்ட நீண்ட விசாரணையின் போது குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். தெல்குட பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடைய குறித்த பெண் ஹெரோயின் போதைப்பொருள் விற்பனையிலிருந்து கிடைக்கும் பணத்தை கஞ்சிப்பானை இம்ரானின் போதைப்பொருள் வலையமைப்பில் அங்கம் வகிக்கும் செல்வி திலினியின் கணக்கிற்கு வரவு வைத்துள்ளதாக இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.